கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் இருபத்தி ஐந்து வசனம் நான்கு. கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரை நம்பி வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஏசாயா இருபத்தி ஐந்து நான்கில் கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்று சொல்லப்பட்டுள்ளது. கொடூரமானவர்கள் நம்மில் சீறி மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல நம்மேல் அவர்கள் சீறி நம்மை அழிக்க நினைக்கும் போது நம்மை உண்டாக்கின கர்த்தரோ ஏழைகளுக்கு பெலனாகவும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாகவும் கொடூரமானவர்களுடைய கோபத்திற்கு நம்மை தப்புவிக்கிற அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாயிருந்து நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். ஆகவே கர்த்தரை நம்புவோமானால் எப்பொழுதும் நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் ஒருபோதும் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. ஒருவேளை நம்மை சுற்றிலும் இருக்கிற மனிதர்களே நமக்கு எதிராக எழும்பி பெருவெள்ளத்தை போல் நம்மேல் சீறி வந்தாலும் நாம் கர்த்தரை நம்பி அவரையே நாம் முழு மனதோடு விசுவாசிக்கும் போது, அவரை நோக்கி நாம் கூப்பிடும்போது நிச்சயமாக அவர் நம்மை தப்புவிக்கிறவராய் இருக்கிறார். அவர் நமக்கு பெலனாய், நமக்கு திடனாய், நமக்கு அடைக்கலமாய், நமக்கு நிழலாய் இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாமல் அவரை மட்டும் விசுவாசிப்போம். தாவீது எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைகளில் காணப்பட்டார். தனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், தன் குடும்பத்தாரே தனக்கு எதிராக வந்த போதிலும் அவர் கர்த்தரை நம்பி காத்திருந்தார். கர்த்தர் என் அடைக்கலமும் என் கோட்டையும் என் பெலனும் என்று சொல்லி கர்த்தரையே நம்பி இக்கட்டிலும் கர்த்தரை துதித்து பாடிக்கொண்டிருந்தார். கர்த்தர் அவரோடு கூட இருந்து அவரை தப்புவித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை நம்புவோம். நம்மை நெருக்குகிறவர்களுக்கு விலக்கி கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். அவரை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆகவே அவரையே நம்பி அவருக்கு உண்மையாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து நடத்துவார். Amen. ஜெபம்.
எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு உண்மையாய் உம்மை விசுவாசித்து எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் எங்களுக்கு துணையாய் இருக்கிறீர் என்பதை விசுவாசித்து உம்மையே நம்பி வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நெருக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் துணையாயிருக்கும்படியாக, இக்கட்டிலே அவர்களை விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.